என்னை இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்திற்கு இயக்குனராக்கி அழகு பார்த்த எனது குரு அமீர் சாருக்கு மக்கள் போராளி அமீர் சாருக்கு நன்றி நான் ஏன் அவரை குருன்னு சொல்கிறேன்னா நான் அவருடைய எந்த திரைப்படத்துலேயும் உதவியாளராக நான் வந்து வேலை செய்யலை அவரோட படத்துக்கு நான் இயக்குனர் ஆனால் நான் ஏன் ஒரு குருன்னு சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு குட்டி பிளாஸ் பேக் இருக்குது ஒரு குட்டி பிளாஸ் பேக் இருக்குது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் மன்னிக்கணும் என்னென்னா ஒரு இயக்குநரை எனக்கு இது அரங்கேற்றோம் இவங்கெல்லாம் பல அரங்கேற்றதுங்களை பார்த்தவங்க இந்த மேடையில் இருக்கிற எல்லா பேருமே எனக்கு இது அரங்கேற்றோம் அவரோட மௌனம் பேசியதே திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் தான் எனக்கு சினிமாவில் ஃபஸ்ட்டு என்ட்ரி நான் முதன் முதலில் பார்த்த ஒரு இசை வெளியீட்டு விழா வந்து தேவி தேட்டரில் மௌனம் பேசியதோட இசை விழா அப்போ தான் நம்ம சினிமாவுக்கு வரணுன்ற ஒரு முழுமையான நம்பிக்கை சினிமா நமக்கு இருந்தது ஊரில் இருக்கும் போதே நமக்கு சினிமா கனவுகள் இருந்தது அவரை பார்த்து தான் நான் வந்தேன் சினிமாவுக்கு ஏன் அந்த நம்பிக்கையை ஊரை விட்டு நம்ம கிளம்பி சினிமான்னு வரணுன்ற நம்பிக்கை ஏன் வந்ததுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது இந்த அரங்கத்திலேயே வந்து அதிகமாக அவரை பற்றி தெரிஞ்சது நானாக இருக்கணும் எப்படின்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நாற்பது வருஷமாக அவர் எனக்கு தெரியும் விவரம் தெரிஞ்சு ஏன்னா மதுரையில் என் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டுக்காரர் அவர் என் சொந்தக்காரரு என் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டுக்காரரு அவரை பற்றி எனக்கு அவ்வளோவும் தெரியும் நிறைய தெரியும் அவரை பற்றி எனக்கு அப்போ இனிமேல் தான் அப்படின்னு அந்த நம்பிக்கையை விதைச்சது எனக்கு வந்து அந்த மௌனம் பேசியதே ஆடியோ ஆயிடுச்சு அதுக்கப்புறம் உதவிய இயக்கணாக வந்து சேரணும்னு முடிவு பண்ண உடனே என்னோட நண்பர்கள்கிட்ட சொல்கிறேன் கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பெற்றுட்டோம் வயசு முப்பதுக்கு மேலே ஆயிடுச்சு இனிமே சினிமாவில் போய் நீ போய் எப்படி பார்த்தா சரியாக வருமா அப்படின்னு ஒன்று ரெண்டாவது என்னென்னா நான் மதுரையில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஏட்ட நாற்பது ஐம்பது பேர் வேலை செஞ்சுட்ருக்கான் இதெல்லாம் விட்டுட்டு சினிமாவுக்கு போய் நம்ம இப்படி ப்ரொடியூசராக வரல நான் டைரக்டர் ஆகணும்னு தான் நான் வந்தேன் நான் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது சரி ஒரே முடிவாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன் அப்படி வரும்போது அண்ணன் இயக்குனர் பாலா அவர்களுக்கும் அமீர் சாருக்கும் மீச்சூலாக ஒருத்தர் இருக்கார் அவருக்கு உறவினர் அவருக்கு அவருக்கு வந்து அவர் மாமா எனக்கு அவர் அண்ணன் ஒரு அட்வொகேட் இருக்கார் மாதிரி இல்லை அவர்கிட்ட போய் சொல்கிறேன் ஆனால் இந்த மாதிரி நான் சினிமாவில் டேரெக்டராக போடணேன் நான் உதவி இயக்குனராக சேரணும்னே எனக்கு கொஞ்சம் பாலானன்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னே ஏன்ப்பா அமீர்கான்னு சொல்கிறேன்ப்பா அவன்ட்டு போடப்பா அப்படின்னு தரேன் இல்லை இல்லை நான் பாலானகிட்ட தான் நான் சேரணும் அப்படின்னோன்னே ஒரு கல்யாணத்தில் ஒரு பாலானண்ண மீட் பண்ணுறோம் மீட் பண்ணி இந்த மாதிரி தம்பி அசிஸ்டன்ட் டேரக்டராக சேரணுட்டா அப்படிப்பா வந்துட்டு அப்படின்னா வர சொல்லுங்கன்ட்டு அவர் மேலே பெரிய மரியாதை வச்சுருக்க வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டார் சொன்னோன்னா நான் சென்னைக்கு வந்துட்டேன் வரும்போதே காரோட வர்ற ஒரு தேட்டர் வந்து இங்கே ஒரு வீடு பிடிச்சி தனியாக தான் வரேன் வந்து எல்லாம் செட் பண்ணிவிட்டு பால அண்ணனை போய் பார்க்குறேன் அப்போ அவர் கடவுள் படத்தோட டிஸ்கஷனுக்காக அண்ணா நகரில் ஆஃபீஸ் போட்டிருக்கார் அந்த ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா இங்கே சாலி கிராமத்தில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது ஆனால் அவர் யாரும் தொந்தரவு இருக்கக்கூடாது அண்ணா நகரில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கார் காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டேன் நான் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போனோன்னா ஒரே ஒரு இருந்தார் டேரக்டர் இருக்காருன்னா மேலே தான் இருக்கார் வெயிட் பண்ணுங்க அப்படின்றார் மணி பத்தாச்சு பதினொன்று ஆச்சு ஆச்சு பன்னெண்டாச்சு ஆச்சு அப்போ அந்த படத்தில் முதல் ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிற மாதிரி இருந்தார் அந்த ஹீரோ வந்தார் அந்த ஆஃபீஸுக்கு ஏன்னா ஆச்சரியமாக இருந்தது ஏன்னா அவ்வளோ பெரிய ஹீரோ சிம்பிளாக வராருன்ட்டு வந்து அந்த ஹீரோ வந்தோன்னா அஸ்டாண்டேடருக்கு மேலே கூட்டிகிட்டு போகிறார் அப்புறம் மணி ஒன்றாகுது ரெண்டாகுது ரெண்டரை மணி ஆகுது சாப்பாடு போகுது மேலே அந்த அஸ்டாண்டேர்ட்ல என்னை சாப்பிட்டேன்னு கூட கேட்கல மேலே போகிறாங்க மூணாகுது நாலாகுது அஞ்சு ஆகுது நான் எப்போ வேணாலும் டேரக்டர் கூப்பிட்டுருவார் மேலே ஹீரோ வேலை இருக்காருன்னு சொல்லி நான் வெயிட் இருக்கேன் ஒரு அஞ்சு மணிக்கு அந்த ஹீரோ வந்து திருப்பி கீழே போகிறார் இறங்கி அந்த அஸ்டாண்டேர்ட்ருக்கு போய் ஹீரோ ஏற்றி விட்டு வராரு அப்புறம் ஆறாகுது ஏழாகுது எட்டாகுது ஒம்பது மணி ஆயிடுச்சு என்னை கூப்பிடவே இல்லை நான் சாப்பிடவும் போல் அங்கே ஒரு ரெண்டு தடவை ரெஸ்ட் ரூம் மட்டும் வந்து அப்படி உட்காந்துருக்கேன் ஒம்பது மணிக்கு மேலே பொறுமை இழந்துட்டேன் இது நமக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு நான் வரேன் எம்எம்டிக்கிட்ட வரும்போது எனக்கு மதுரையிலேருந்து ஃபோன் வருது அந்த என்னை ரெக்கமெண்ட் பண்ணவர் ஏப்பா பாலா கூப்பிட்டானா நீ கிளம்பிட்டியாமலப்பா ஏன்னே காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் உட்காந்துருக்கேன் என் கூப்பிடவில்லை என்ன என்னன்னு அப்படின்ட்டு அவனை டெஸ்ட் பண்ணியிருக்கான் அவனைய அண்ணே சாப்பிட கூட கூப்பிடையே சினிமாவில் பட்டுனியும் தாமதமும் தாண்டா முதல்ல வந்து நீ பழகிக்கணும் அவன் அவனை டெஸ்ட் பண்ணியிருக்கான் முதல் டெஸ்ட்லேயே நீ தோற்று போயிட்டே பாரு நீ அவன் கூப்பிடான் நீ போண்டார் நான் அப்படியே யோசித்தேன் நான் இல்லைண்ணே இது எனக்கு சரியாக வரலண்ணேண்ணா நான் அமீர்த்த போயிட அப்படின்ன உடனே சரி ஓ இஷ்டம் நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன் நீ போ அப்படின்ட்டு அப்புறம் இவர்கிட்ட வரேன் இவர்கிட்ட வந்தால் அப்போ படம் பருத்தி பிறனுக்கு டிஸ்கஷன் இருக்கு அப்போ அவர்கிட்ட போய் நான் அந்த மாதிரி எங்கள் அஸ்டன்ட் ஆட்ற அவர் ஷாக்கு ஓ உனக்கு சரியாக வராது அதெல்லாம் நல்லா யோ ஏன் நம்மளுக்கு தெரியும் தெரியும் ஊரில் எப்படி சுற்றணும் எப்படி தவள திரியும்லாம் அவருக்கு தெரியும் அப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்க உங்கள் ஆஃபீஸில் வெளியே ஒரு போர்டு வச்சுருக்கீங்க கீழ்ப்படியை கற்றுக்கொள் கட்டளையிடும் பணி தானாகி வந்து சேரும்ன்ட்டு அதை நான் ரொம்ப நேரமாக படிச்சுட்டு இருந்தேங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது கற்றுக்கறோன்னு வந்திருக்கேன் நான் எந்த தியாகத்துக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்ட்டு அப்படியா சரி இந்த கூலிங் க்ளாஸ் ஹீலிங் கிளாஸ்லாம் கலட்டிட்டு ஓடி ஆடி வேலை செய்கிற மாதிரி ரெடியாகி வாங்கன்றாரு அப்புறம் அந்த பருத்தி வீரத்துக்காக சாலி ஒரு ஆஃபீஸ் போடுறாங்க அங்கே போகிறேன் முன்னாடி உறவினரை நான் அவரை பார்க்க வரும்போது சசிதான் ஆளின் நாளாக இருப்பார் ஆஃபீஸில் உதவிக்கினரை பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்தோன்னே உள்ளே கூப்பிடுவார் சாப்பாடு வாங்கி தருவார் ரொம்ப ஜாலியாக பேசுவார் நான் அது மாதிரி நினச்சிக்கிட்டேன் இங்கே காலையில் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன் பத்து மணிக்கு போனோன்னே நான் வந்துருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டு ஒருத்தன் போகிறேன் அங்கேயும் பத்தாகுது பதினொன்று ஆகுது பன்னெண்டாகுது ஒன்றரை மணி ஆகிறது ரெண்டாகுது அங்கே சாப்பிட்டியான்னு கூட கேட்கல ஆனால் இங்கே கொஞ்சம் நல்லவங்க எல்லாரும் அண்ணே சாப்பிட்டுக்கண்ணே சாப்பாடுக்கண்ணே சாப்பிட்டுக்கண்ணே இல்லைங்க பரோ சாப்பிடுங்கண்ணே வாங்கினேன் அப்படின்ட்டு சாப்பிட்றேன் மூணாகுது நாலாகுது அஞ்சாகுது ஆறாவது அவர் வராரு வெளியே வந்தவன் அப்படி பார்க்குறாரு அப்படி பார்க்குறாரு அது வாட்னு சொல்லலை ஏன்னு சொல்லலை எதுக்குமே சொல்லலை அப்படி ஒரு பார்வை அப்படி பார்க்குறாரு அப்படியே கீழே இருந்து மறுபடியும் பாட்டு கார்ல ஏறி போயிட்டார் அப்போ சுந்தர்னு பிஆர் ஒருந்தார் அவர்டானே என்னன்னே வரச்சுன்னார் நான் வந்தேன் நான் என்ன நினச்சி போயிட்டேன்னா காலையில காலையில் பத்து மணிக்கு போன ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார் பார்த்திவரை ஸ்கிரிப்ட் எடுத்து நம்ம கையில் கொடுத்துட்டு போய் முதல்ல அந்த ரூமில் உட்காந்து படிங்க அப்புறம் மத்தியானம் நம்மளை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவார் அப்படிலாம் வரேன் படம் மாதிரி கற்பனைல நான் உட்காந்துருக்குறேன் என்னடா என்னென்னு கிடக்காங்க கூட போயிட்டாரடா அவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க போது இல்லைங்க அது என்னன்னு தெரியல அவர் என்ன மூடில் இருந்தார்னு தெரியல உங்களுக்கு அவரை பற்றி தெரியும்ல ஏங்க அவரை பற்றி எனக்கு தெரியும் எனக்கு வேறு மாதிரி தெரியும் இப்படி எனக்கு அவரை பற்றி தெரியாதுங்க அப்படின்ன உடனே சினிமா போக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அப்புறம் வந்துட்டேன் அடுத்த நாளெலாம் போகலை காலையில் கிளம்பணி யோசிச்சு பார்த்தேன்னப்போ அங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் போகலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன் மறாநாள் சாயங்காலம் எனக்கு ஃபோன் வருது மாதிரியில் இருந்து அவர் தான் நீ ஆஃபீஸுக்கு வரலையா அமீர் சொன்னானே அப்படின்ட்டு ஏங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துங்க என்னென்ன கூட கேட்குறாங்க அங்கே இருங்க ஐயோ அஸ்டாண்ட்டுனா அப்படி சேர்ந்துக்கிறது அப்படியே போய் அப்படி அப்படியே சேர்ந்துக்கிறது தான் அவனை டெஸ்ட் பண்ணிக்காய் அவன் பொறுமை இருக்கான்ட்டு இப்படி ஒரு குருவையும் இப்படி ஒரு சிசினையும் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது வெறுத்துட்டேன் எனக்கு அப்படி வந்த உடனே அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் பார்த்தேன் என்னடா வழி அப்படிங்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் தப்பா நினச்சிக்காங்க ஏன் என்னடா அதுக்கு வழி அப்படின்னு நினைக்கும் போது நம்ம பார்த்தேன் சரி இந்த டைரக்டர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க உள்ள ஒரு பெட்டு போட்டு படுத்துருக்குறாங்க யோசிக்கிறாங்க கூட பெல் அடிச்சா வரக்கு ஒரு பயன் வச்சிருக்காங்க சரி தான் பணம் இருக்கு நம்ம இந்த செட்டப்பை முதல்ல பண்ணிடுவோம்ட்டு முதல்ல ஒரு போ முதல்ல ஒரு ஆபீஸ் போட்டேன் போட்ட உடனே அங்கே ஒருத்தர் நமக்கு பழக்கம் மாறோம் ஒயின் ஷாப்பில் என்ன பிரதர் அப்படின்னா சினிமா பிரதர் என்னென்ன படங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் ராஜா சார் படம்லாம் பார்த்துருங்க சார் படம் நாயகன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படியா ஓகே உலக சினிமா பார்க்குற பழக்கம்லாம் இருக்காண்ணா உலக சினிமான்னு என்னங்கன்னு கேட்டேன் இந்த சாகிசான் படம் அதெல்லாம் அவருமே அதுவாங்க அப்படின்ட்டு ஓஹோ அப்படியால நீங்கள் சரி உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்றார் அப்படி பழகுற கொஞ்சம் நேரம் பழகணுன்னா அவர் மரனாலேயே ஆஃபீஸ்க்கு வர்றார் ஒரு மூணு டிவிடி கொண்டு வர்றார் ஒரு படத்தை போகிறார் காட்ஃபாதர் படம் ஓடு அப்படியே பார்க்குறேன் எனக்கு மணி சார் மேலே இருந்த மரியாதை அப்படியே இறங்கிடுச்சு அப்படியே படம் பார்த்தேன் எப்படி அப்படின்ட்டு என்னங்க அது இது மட்டும் இல்லை இன்னொரு பாட்டு பாருங்கிட்டார் அதை பார்க்குறேன் இன்னொரு பாட்டு பாருங்கிறார் அதையும் பார்க்குறேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு ஒரு வீடியோ கட்டுறாரு அதில் அந்த படத்தோட ஆஸ்கார் அவார்டு விழா நடக்குது அந்த படத்துடைய ரைட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஸ்கார் அவார்டை கையில் வாங்கிட்டு அந்த டேரக்டர் திட்டுறார் நான் எழுதுன கதையில் பத்து பர்சன்ட் கூட படம் மாடுகளில்ட்டு அவர் ஓவியமாக கதை எழுதினார் அந்த புக்கு எங்கேயா கிடைக்க முடியும்னா அங்கங்கே லைப்ரரியில் தேடிக்கிட்டு அந்த புக்கு வருது அதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட் வச்சு படித்து நமக்கு சொல்கிறார் கதையை கதையை கேட்கும்போது ஆகா உண்மை தான் அவர் சொன்னது உண்மையிலே அவர் எழுதுன கதையில் பத்து பர்சன்ட் தான் படம் ஆக்கியிருக்காங்க அப்புறம் அந்த இன்னொரு நாள் டிவிடியை கொண்டு வரார் அடுத்த நாள் இந்த ஸ்டிங்க்குன்னு ஒரு இதை பாருங்கன்ட்டு அதை பார்த்தா உப்பு கறையுது உப்பு குறைஞ்சா டீப்பு மேலே வருது டீப்பு மேலே வந்தால் பலானது மேலே வருதுன்னா அதில் இருக்குது அவ்வளோதானா இன்னும் இருக்காங்கண்ணே இன்னொன்று இருக்குது பாருங்கள் ஒன் டைம் நான் அமெரிக்கான்னு ஒரு படம் பாரு அமெரிக்கன் கேங்ஸ்டர்னு ஒரு படம் இதை அதைப்பார் இதை பாருன்னு வருது அப்படியே மணிரத்னன் சார் மேலே அந்த மரியாதை திருப்பி ஏறுது மேலே ஒரு சினிமாவுக்கு இவ்வளவு மெனக்கெடுவாங்களா எக்ஸலண்ட் மூவி அப்படி ஒரு டேரக்டர் நம்ம ரசித்த டேரக்டர் அப்படியே சார் அப்படியே போகிறார் அப்படியே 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 அப்படி போகிறார் அப்போ என்னென்னா சரிங்க இது மாதிரி படங்கள்லாம் என்ன இருக்குதுன்னு காட்டுங்க ரோமன் ஹாலிடேன்னு ஒரு படம் காட்டுறாரு இந்த ரோமன் ஹாலிடே எங்கே இருந்து வந்துச்சுங்க இதுதாங்க அன்பேவா அன்பேவாவா ரோமன் ஹாலிடேவான்னு பார்த்தா அது அப்படிதான் அன்பேவா உயிரே உனக்காக ஆகுது உயிரே உனக்காக அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் கஜினி ஆகுது அப்படியே வந்துகிட்டே இருக்குது அப்போ இதெல்லாம் பார்க்குறோம் அப்புறம் நண்பர்கள் நமக்கு பழகிறாங்க அப்புறம் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சேரணும்னு சினிமா கத்துக்கனு நினைச்சேன் ஆனா காலை என்னைய கொண்டு போய் விவரத்து தள்ளி விடுச்சு சொல்ல தலைவா கோச்சுக்கிறாங்க முத ஷூட்டிங் போறேன் ரெண்டு பேரும் அப்ப கொஞ்சம் சாப்பிடுவோம் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ட அப்படியே பயங்கரமா ஆட்டம் பாட்டமாக ட்ரெயினில் போறோம் காலையில இறங்கி பார்த்தா காணோம் இப்ப மாதிரி பாத்தீங்கன்னா போனுன்னு இந்த வசதி எல்லாம் இல்லை இல்ல ஒரு ரெண்டு காப்பி ஒன்று கையில வச்சிருக்க ஒன்று ஆபீஸ்ல இருக்கு புரோடியூசரோட சொந்த ஊர்ல ஷூட்டிங் சீன் பேப்பர் இல்லாமல் எங்கிட்ட ஷூட்டிங் எடுக்கிறது காலையில் அப்புறம் அங்கே போன் அடிச்சு இங்கே போன்டிச்சு டிடி அடிச்சு அவனுக்கு அடிச்சு இவனுக்கு அடிச்சு இவனுக்கு கிடச்சும் சி அந்த ஸ்கிரிப்ட் கிடைக்கல அப்புறம் உட்காந்து ஒரு சீனை எழுதி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்புறம் வர்றாங்க சினிமாவில் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத ஏன்னா அவருக்கு ஹீரோ கிடைக்கல இப்போ இந்த நமக்கு ரஜினி இவன் தாப்பா நமக்கு கமல்னு எடுக்கிறார் படம் ஹீரோ கிடைக்கல அவருக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத இந்த முகாமில் இருந்து கற்றுக்கிட்டேன் அதில் ஒரு ஹீரோ நடித்தான் அவன் பாருங்க முதல் படம் அவன் வந்து ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் மாதிரி ஆக்சிடென்டலாக ஹீரோவான அவன் முதல் நாள் நைட்டு அவன் பாதி படம் போயிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆர்டி ராசியார் கேமரா அடுத்து அவர் கூப்பிட்றாரு இவர் கூப்புறாருங்கிறா முடியல மொட்டை அடிக்கணும் இவர் ஒரு சீன் இன்ட்ரோல் பிளாக்கு அதை கடைசியாக கிளைமாக்ஸ் முடிஞ்சுன்னு மொட்டை அடிக்க மாட்டேன்ட்டான் கிளைமாகில் அப்புறம் அவனோட நான் ஜண்டைக்கு போய் கடைசியில் இந்த படத்தை எனக்கு அஷ்டன் எடுத்துருக்காங்களே எனக்கு போடல போங்கடான்னு விட்டுட்டேன் இப்படி அப்படியே நம்மளோட சினிமா டிராவல் அப்படியே மாறி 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 இன்னைக்கு காலம் எங்கே கொண்டு வந்து என்னையை விட்டுருக்குன்னா அவர் படத்துக்கு நான் டைரக்டர் இப்போ ஏன் அவர் குருன்னு சொன்னேன்னா இந்த படம் எடுக்கும்போது ஒரு நல்ல வண்டி ஓடுற ஒரு டைரக்டர் ஒரு ஒரு டிரைவர் இருந்தாருன்னா அப்போ போ ரைட்டில் போக சொலோ அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார் அது மாதிரி அவர் பக்கத்தில் தான் இந்த படம் சாத்தியமாச்சு இந்த படம் வந்து இன்னைக்கு இவ்வளவு நேர்த்தியாகவும் பார்த்தவங்கன்னா இன்றைக்கி காலையில் ஹீரோயின் பார்த்தாங்க சார் இப்படி ஒரு படத்துல நான் நடிச்சிருக்கிறேன் நான் அசந்துட்டாங்க இந்த படம் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு அவர் தான் காரணம் சினிமாவில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கும்போது டைரக்டரும் ஹீரோவும் முதல்ல பேசிப்பாங்க என்ன சார் இந்த ப்ரொடியூசரு நாலு நாள் எடுக்க வேண்டிய சீனர் என்னால் முடியுங்களா ஒலையாக குளிரான சார் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ப்ரொடியூசர் வருவார் ஹீரோ போய் மார்க்கில் நிற்பார் இப்போ ப்ரொடியூசரும் டேரக்டரும் பேசிக்குவாங்க என்ன சார் இவனை போய் ஹீரோ வாக்கினேன் கொலையாக கொடுக்கிறானே சார் நம்மள வேறு ஹீரோ இருந்தால் நேரம் நல்ல படம் எடுத்துக்கலாமா சார்ப்பான் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா டேரக்டர் எழுந்திரிச்சு வேறு ஒரு செட்டப்புக்கு போவார் ஹீரோ வந்து ப்ரொடியூசர் பக்கத்தில் உட்காருவார் இவன் என்ன சார் டேரக்டர் இவன் கொண்டு வந்து என்னையே மாட்டி விட்டீங்க பாடாக படுத்துறான் சார் என்னைய அடுத்த தடவை வேறு படம் எடுப்போம் சார்ம்பாங்க ஆனால் இப்படியா ஒரு வழியாக படத்தை எடுத்து முடிச்சுட்டு அந்த ஆடியோ லேஞ்சில் பேசுவாங்க பாருங்க பேச்சு எங்கப்பா அவர் அப்படி தெரியுமா இவர் இப்படி தெரியுமான்ட்டு ஆனால் இங்கே எதுவும் நடக்கலை இங்கே நாங்கள் மதுரை வந்த மண்ணு சூடான மண் சூடான ரத்தம் எதுனாலும் உடனே தெரிஞ்சிடும் அப்படியே காலையில் அப்படி சிரித்த மாதிரி நல்லா இருக்கிறான்னு பார்த்தா டக்குன்னு ட்ரகல் ஆக மாதிரி இருவார் வேலை நடந்துக்கிட்டு இருந்தால் அவர் மாதிரி ஒரு ஆள் இருக்க முடியாது யாராவது செட்டில் தப்பு பண்ணிட்டாங்க ஏதாவது அவருக்கு பிடிக்கல சினிமா சம்பந்தமாக அவர் மாறுவார் இப்படியா அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் முடித்தோம் இதை எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து சரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு அப்படின்னு ஒரு ரெடி ஆகி வரும் போது இப்போ சொன்னாங்கல்ல சார் உன்வண்ணன் சார் மதுரையில் பாஷாவாக இருந்தார் சென்னையில் மாணிக்கம்மா மாறிட்டார்ன்ட்டு அவரை இப்போ தாவூத் இப்ராஹிம் மாக்கி மாற்றிட்டாங்க இங்கேருந்து போனாயே பாருங்கள் லாங் ஜம்ப்பு அட்டே அட்டே படத்தை ரிலீஸ் போனால் நம்ம அங்கிட்டு கடனை உடனே வாங்கி அது எப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோன்னு சிக்கலில் உட்காந்துருக்கு முத்து டி ஒரு நாள் டிவியை பார்த்து டென் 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 டடரன் டன் அடித்தான் பாருங்க ஓட்டா மண்டையில் மூணு பேர் கவர் மாட்டிக்கிட்டு நிற்கிறான் ஐயோயோ ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி இவங்க என்ன வருகனா அவனை இங்கே ஆரம்பித்து அதாவது ரெட்டை கோபுர வழக்குக்கு இடிப்புக்கும் அமீருக்கும் சம்மந்தம் பலின்றதை தவிர அனைத்தையும் சொல்லிட்டான் அல் கொய்தா நம்ம தான் பயிற்சி கொடுத்தோம் மதுரையில் வச்சுன்னு சொல்லுவாங்க போல ஒரு அளவு வேணாமாங்க பொழுனித்தனத்துக்கு ஒரு அளவு வேணாமா ஒரு வாய் வாயிருக்குன்றக்கா என்ன வேணாலும் பேசலாமாங்க அப்படியே அதிர்ச்சியில் இருக்கீங்க வீட்டில் ஏங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க ரெண்டாயிரம் கோடியாங்க நீங்கள் ஏங்க நகையெல்லாம் வாங்கி அட வச்சு படம் எடுத்தீங்க அவர்கிட்ட காசு வாங்கிடலாம்லாங்க ஏன்னா இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அப்பப்போ பணம் வாங்கியிருக்காருங்க அவரு என்னங்க இது அநியாயமாக இருக்குது இது நீங்கள் எல்லாம் கேளுங்க வெளியே சைடு இருந்தால் போய் வாங்கிட்டு வாங்க போங்காடு ஏய் நீ என்னம்மா பவுட்ருக்கு விட்ரு மெத்துக்குற என்னமோ பெரிய பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நீ என்னம்மா அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே பார்த்தேன் அவருக்கு ஃபோன் அடித்தேன் எங்கேங்க இருக்கீங்க நான் ஆபீஸ்க்கு வாங்கன்ட்டு போனால் அப்படியே தனியாக உட்காருக்கார் என்னங்க வெளியே என்னமோ நடந்து நீங்க ஓட்டுக்கு போய் உட்காந்துருக்கீன்றேன் எங்கேயாவது வச்சுட்றேனே பொண்டாடி பிள்ளையெல்லாம் டூருக்கு ஓட சொல்றியா என்ன நடக்குதுன்னு ஒன்றே மாதிரி தான் எனக்கும் தெரியல அப்படின்னு உட்காருக்கார் அப்புறம் அப்படியே உட்காந்துருக்கோம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து இந்த படத்தோட வியாபாரத்தை மொத்தமாக கழச்சி விட்டாங்க இதில் நல்ல திரைப்படங்கள் தமிழகத்துக்கு வரும் மக்களுக்கு பயனுள்ள திரைப்படங்கள் வரும் அவர் வேலை செய்ய அதே மாதிரி சாந்தினி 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 சரியா ஆ கேட்டுக்கிறேன் சா சாந்தினி ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் ஷூட்டிங் வரும்போது ஹீரோயின் இருக்கிற இடமே தெரியல ஒரு டவர் வர்றாங்க போகிறாங்க ஷார்ட்டு முடிஞ்சோன்னு போகிறாங்க அப்போ நான் வந்து என்ன பண்ணேன் ஒரு பிரேக்கில் ஒரு பிரேக்கில் சொல்கிறேன் ஏம்மா இப்படிலாம் இருக்கக்கூடாதுமா இங்கே சினிமாவில் ஏமா ஒரு ஹீரோயின் வந்திருக்கு ஒரு ஷெட்யூல் போயிட்டுருக்கு ஹீரோயின் அதை கேட்டாங்க இதை கேட்டாங்கன்னு நாலு பேர் வந்து என்னை கம்ப்ளைண்ட் பண்ணாதான்மா பெரிய ஹீரோயின் ஆக முடியும் இருக்கிற இடமே தெரியாமல் இப்படி இருந்தால் என்ன பண்ணுறேன் சார் எனக்கு புரியல சார் நீங்கள் எதாவது கேட்கணுமா எனக்கு இந்த தண்ணி சரியில்லை மினரல் வாட்டர் கொடுங்க குளிக்கிறதுக்குன்னு எதாவது கேட்கணும்ல எதையுமே கேட்கல அப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் எந்த கஷ்டமும் நம்ம கொடுக்கல அப்படி ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு ஆர்டிஸ்டாக உங்களுக்கு நல்ல இந்த படத்துக்கு பிறகு ஏன்னா அமீர் சார் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆள் தெரியும் அவருக்கு இணைய படத்தில் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு ஒரு மன்னன் படத்தில் விஜயசாந்தர் ரஜினிகாந்த் பார்த்த மாதிரி சவாலி சவாலை சமாளியில் வந்து சிவாஜி சாரும் ஜெயலலிதா அம்மாவும் பார்த்த மாதிரி ஒரு ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கு இந்த படத்துக்கு அப்புறம் அவங்கள இந்த தமிழ் சினிமா பயன்படுத்தும்னு நினைக்கிறேன் நிறைய அப்புறம் அண்ணாச்சி இந்த படத்துல அந்த படத்துக்கு முதல்ல நான் நான் நினைச்ச ஹீரோ வந்து அண்ணன் வைய புயல் நிறைய பேசுறணும் அப்புறம் பட்ஜெட்டு மற்ற விஷயங்களை பார்க்கும்போது அண்ணன் பெரிய சம்பளத்தில் இருக்கிறார் அவருக்கு இவருங்க எப்பவுமே பாருங்கள் ஒரு வாய்க்க வரப்பு தரார் இருக்கும் ரெண்டு பேத்துக்கும் அவர் ஒரு ஏரியாவில் இருப்பார் இவர் ஒரு ஏரியாவில் இருப்பார் அப்புறம் அப்படி இப்படின்னு போய் கடைசியில் அண்ணாச்சு அப்போ படம் பிள்ள வர கேரக்டர் மொத்தமாக அப்படி ஒரு தூக்கி நிப்பாடுற பக்கத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக ஒரு காமெடியனாக ஒரு குணச்சித்திர நடிகராக எல்லாமே இருக்கிற ஒரு ஒரு கேரக்டரு அருமையாக பண்ணியிருக்காரு ஃபைனலாக படம் பார்க்க போகும்போது அப்படி ஒரு ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க இது அவருக்கு ஒரு முழுமையான ஒரு ஃபுல் மீல்ஸ் கொடுத்துருக்கோம் அண்ணாச்சிக்கு இதுக்கப்புறம் அண்ணாச்சி நிறைய ஹீரோவுக்கு ஹீரோ கூப்பிட்ட தோழனாக மாமாவா அப்புறம் பருத்தி வீரனில் வந்து கார்த்தியை வந்து எப்படி சித்தப்பூன்னு கூப்பிட்டாங்களோ அந்த மாதிரி மாமான்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் ஆமாம் எங்கள் அண்ணாச்சி இப்போ மாமாவா ஆயிட்டார் ஆமாம் அந்த படத்தில் அதை படம் பார்க்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்புறம் இயக்குனர் பிரபாகரன் சார் பேசும்போது சொன்னாங்க என்றைக்குமே நாங்கள் அவர் கூட இருக்கும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் இங்கே வந்தவங்களை விட்டுட்டுங்க வராமல் நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க நம்ம கூப்பிட்டவங்க ஐயோ வர முடியல நாங்கள் ஷூட்டிங்கில் இருக்கோம் அங்கே இருக்கோம் இங்கே இருக்கோம் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அன்னைய படம் ஆடியோ ஆடியோலாம் நடக்கும்போது நாங்கள் இருக்கணுமேன்ட்டு அவங்களுக்கும் நான் வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் அப்புறம் கருப்பு சில சீன்கள் நார் படத்தில் பல சீன் இருக்கார் பத்து சீன் அவர் வந்தாலும் பட்டாசாக இருக்கும் அப்படி ஒரு டைலாக் டெலிவரி அப்படி ஒரு காமெடி இன்னைக்கு காலையில் படம் பார்த்தோம் சாந்தினி சார் என்ன சார் இப்படி பண்ணியிருக்கார் படம் போடலாம் வச்சுருக்கலாமேன்ட்டு அவ்வளோதான் அந்த சார் சொன்ன மாதிரி அங்கே ஸ்பேஸ் கிடைக்கலங்க அப்புறம் கவிஞருடைய பாட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ண பாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போயிருக்குது அவர் எழுது அந்த ஓட்டு கேட்டு ஓடி வருவான் சாங்க நம்ம குரு பாடின பாட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் பட்டையை கிளப்பியிருக்கு இந்த பாடல் ஆமாம் அப்புறம் நம்ம குருநாதர் ஆமாம் ஆமாம் இன்னொரு குருநாதர் சரவண சக்தி நண்பர் என்ன அவர் பாடுங்க படம் புள்ள அவர் ஒரு ஒரு ஏரியாவில் கிளக்கியிருப்பார் அவரும் நல்ல அவர் அவர் என்னென்னா வருஷத்துக்கு நாலு படம் பண்ணுறாரு எப்போங்க அப்படின்னா ஒரு படம் ஆடியோ பண்ணுறாரு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது பார்த்தா அடுத்த படம் முடிச்சிட்டேங்கிறார் எங்கிட்ட ஒரு ப்ரொடியூஸ் கிடப்பாங்கன்னு தெரில வரிசை அட்டி தடுறாரு வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கும் மற்றபடி எல்லாம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன் பொன்மணன் சார் வந்து இந்த படத்தில் பாருங்கள் இந்த படம் எடுத்த காலகட்டத்தில் எங்களுக்குள்ள நல்லது கட்டத்தில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒருவங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்து நல்லா இது பண்ணி வந்தாங்க இன்றைக்கி வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து இங்கே வந்து சாரை பற்றி அவர் கூட பழகி அவரோட ட்ராவல் பண்ணி அதை வந்து அவங்க முன்னாடி வந்து அவ்வளோ அழகாக சொன்னாங்க அவங்களுக்கு நன்றி அண்ணன் கருப்பழனியப்பன் அவர் வந்த உடனே அண்ணனை பார்த்தேன் வேட்டி சட்டையில் கரெக்டாக வந்திருக்கார் இந்த படத்துக்கு நான் கேட்டேன் அண்ணன் நான் நினச்சேன்னா எல்லோரும் வேட்டி சட்டையில் வரும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா கரெக்டாக உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் இந்த படத்துக்கு மிகச்சரியான காஸ்ட்யூமில் வந்திருக்காங்க நான் அவங்களோட பெரிய ஃபேன் அவங்களோட பேச்சுக்கு நான் வந்து பெரிய ஃபேன் நான் அண்ணன் அடமலை மாதிரி இப்போ அண்ணனுடைய பேச்சை கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களை மாதிரி நான் ஆர்வமாக இருக்கேன் என்னோட குரு அமீர் சாருடைய பேச்சை கேட்குறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் வர பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது பத்திரிக்கைக்காரங்க நான் வந்து ஏற்கனவே இந்த படத்துடைய வியாபாரத்தை கெடுத்து விட்டாங்க பணம் கிடைக்கல விளம்பரம் பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை நீங்கள் தான் கொண்டு போய் இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் மறுபடியும் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்